Good morning, happy Sunday தங்கங்களா. மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட பியூட்டிஃபுல் பேசிக் வெரைட்டி நம்மளோட சிட்ரினா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கல்ல, செம்மையாக இருக்குல்ல. எல்லாமே இப்போ பேசிக்காக இருக்குது பாருங்களேன். புற்றரி ஜெனிசிஸ் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. ஓகே, இது என்னன்னு தெரியல, அவ்வளோ அழகாக இருக்குது. ஒயிட்லேயே ஒரு பியூட்டிஃபுல் ஒன்று. பட் பார்த்தீங்கன்னா இது ஃபாஸ்ட் மல்டிப்ளை ஆகிறது என்னமோ ரேட் ரொம்ப கம்மியாயிடுச்சு மார்க்கெட்டில். பட் இதோட அழகு மட்டும் குறையவே இல்லை, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த க்ரீன் அண்ட் இது ஒயிட் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது. அப்படி தான் விரிவாங்க, இவ்வளோ தான் விரிவாங்க இவங்க. நெக்ஸ்ட் நம்மளோட பியூட்டிஃபுல் நல்ல பர்பிள் கலரில் இருக்குங்க. நம்ம சக்குரா ஸ்னோவில் இப்படி அந்த மாதிரி அழகி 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 பிம்சம்போ. நெக்ஸ்ட் நம்மளோட டபுள் லோட்டஸ் பாருங்கள், என்ன அழகு டபுள் லோட்டஸ் இல்லை, பியூட்டிஃபுல். இன்னுமே நிறைய பூக்கள் வந்துட்டுருக்கு. Double lotus, wow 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 wow, so sweet. இது ஒருத்தவங்க நேற்று புக் பண்ணாங்க, அப்லோட் பண்ணிடலாமா இதே வீடியோலே? இப்படி பண்ணும்போது தான்ப்பா எனக்கு வீடியோ கொஞ்சம் லேட் ஆகிடுது. வெரி சாரிடா தங்கங்களா, வெரி சாரி. இப்படி எடுக்கும்போது அப்பா பல்பு சைஸை பாருங்கள். இன்னொருத்தவங்க யாரோ புக் பண்ணியிருந்தாங்க, எடுத்துடலாமா அவங்களுக்கும்? ஓகே தங்கங்களா, நான் யாருன்னு பேருன்னெலாம் பார்க்கல, டபுள் லோட்டஸ் அப்படின்னாங்க. சரி ஓகே, இதை பார்த்துட்டு வந்து நம்மளோட வீடியோஸை பார்த்துட்டு வந்து புக் பண்ணாங்க. என்னடா அது, ரொம்ப நாள் ஆச்சு நான் டபுள் லோட்டஸ்லாம் சேலுக்கு கொடுத்து ரொம்ப ரொம்ப காலமாயிடுச்சுன்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒரு மேபி ஒரு 6 மந்த்ஸுக்கு மேலே இருக்கும். வா, இதுவும் சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்களேன், தமிழச்சி கார்டனில் ரெயின் லில்லி சேல், தமிழச்சி கார்டனில் அப்ரூட்டு நம்ம கொடுக்கறது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு 80% ஓகே. ஒரு 20% என்ன ஆகுனா, நான் எனக்கு என்னோடய கலெக்ஷனை சேர்க்கும் போது விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம்ப்பான்னு சொல்லி சில வெரைட்டிஸ் சொல்லுவேன். ஸோ அதுவும் என் தங்கங்கள் வந்து வாங்கி சேர்த்துட்ருக்காங்க. ரொம்ப சிம்பிள்ப்பா. 8973385884 வாட்ஸ்அப் நம்பருக்கு பேர், ஊர், பின்கோடு சேவ் பண்ணிக்கிறதுக்காக தான் தங்கங்களா, வேறு எதுக்காகவும் இல்லை. கிளாசிக் ரோஸ், கிளாசிக் ரோஸ் உண்மையிலே வந்து கிளாசிக் தாங்க. இங்கே பாருங்களேன், செம்ம பியூட்டி, செம்ம பியூட்டினா செம்ம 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 பியூட்டி, அழகாக இருக்குது பாருங்கள். இல்லை எல்லோ கார்டு, எல்லோ கார்டு அப்படிங்கிற வெரைட்டி தான் இது. சிங்கிளாகவும் வருது, இந்த மாதிரி மல்டிப்ளாகவும் வருது. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், என்னப்பா மழை காலன்றதுனால என்னப்பா பட்டர்ஃப்ளை என்னப்பா அப்படியே சுற்றுது. உங்கள் ஏரியாலையும் அதே மாதிரி சுற்றுதா சொல்லுங்கள். இங்கே பாருங்கள் வண்டுகள் பாருங்கள். அப்புறம் இவ்வளோ வந்தால் அப்புறம் சீட்ஸு பாலினேஷன்லாம் நடக்காமல் என்ன பண்ணுங்க பாருங்க, எவ்வளோ வண்டுகள் பாருங்களேன். விஷ் பர்ஃபெக்ட் இல்யூஷன் வந்து நல்ல ஒரு ஆரஞ்சில் இந்த மாதிரி எல்லோ வந்து இப்படி தான்ப்பா இருக்கும். ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சுன்னு சொல்லலாமா, அப்படியே ஒரு அழகு இது. இருங்க இதை கிளிக்கிக்கலாம். ஆமாம், ரொம்ப சூப்பர் இது. அதே மாதிரி இந்த ஜம்போ மொட்டு இன்றைக்கி பாருங்கள், மொட்டு வந்து அப்புறம் வந்து அதை பெருசாகி நாளை கழிச்சு தான் பூக்கும் போல். ஆக்சுவலி செரி ரெட் அதோட பெஸ்ட் கலர் இதுன்னு சொல்ல முடியாது. அப்புறம் இது பாருங்கள், ஏதாவது ஒரு ஹைப்ரிடுன்னு போட்டு இந்த மாதிரி ஒரு டார்க் கலரை போட்டு விட்டுறலாமா, சுத்தலில் விட்டுறலாமா எல்லாரையும்? ரெயின் லில்லி படுத்துகிற பாடு சாமி முடியல என்னால்.
கடவுளே கடவுளே, புரிஞ்சவன் பிஸ்தா, அப்படிதான் சொல்ல முடியும். இது ஒரு அழகு. ஓகே, நான் வந்து இது என்ன நேம்னு சொல்ல மாட்டேன். இப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்து, இப்படி அழகாக இந்த வியூவில் ஒரு ஃபோட்டோ எடுத்து, அதுக்கப்புறம் இப்படியே எஸ் இந்த வியூவில் ஒரு ஃபோட்டோ, இந்த வியூவில் ஒரு ஃபோட்டோ எடுத்து my hybrid. Okay, this is my hybrid. இருங்க வாரேன். என்ன ஒரு அழகாக இருக்குல்ல, பியூட்டிஃபுல் ஒன். தங்கங்களா, சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நேச்சர் ஒண்டர் பண்ணும், அது ஆல்ரெடி தெரிஞ்ச வெரைட்டியாக இருந்தால் கூட. ஸோ இந்த அப்பு கடை பிரியாணி என் தம்பி சென்னையில் சூப்பராக அப்பு கடை பண்ணிகிட்ருக்காப்புல பிரியாணி. அவன் சொல்லுவான் ஒரு வீடியோவில், வேண்டாப்பா நான் ஏதாவது சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி. நான் அழகாக அப்படியே ரசிச்சுட்டு போயிடலாம். இருங்க வரேன். என்ன அழகு போ, நம்ப முடியல இது செரி ரெட்டுன்னு. ஏன் தெரியுமா, இவ்வளோ டார்க்காக வந்ததில் அதோட பிங்கிஷ் ரெட்டு தான் ஒரு மாதிரி இதோட அழகே வரும் தெரியுமா. அவ்வளோ அழகு. ஓகே, நான் ஏன் சொன்னேன் இதில் நம்மளோட லேபிள் பழசு இதாகிடுச்சு, நான் புதுசு லேபிள் பண்ணி வச்சேன் செரி ரெட்டுன்னு. சரி ஓகே, இன்னும் ஒரு 4-5 தடவை புக்கோட்டை ரீபாட் பண்ண உடனே உண்மையிலே கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இது என்னை வளர்க்குறவங்க எல்லாருமே வந்து அக்ரி பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், இதில் காலில் பாருங்களேன், சாக்ஸ் மாட்டின மாதிரி. இங்கே பாருங்கள், இந்த பீயை பாருங்களேன். ஆமாம், இப்படி போய் எப்படி பாலினேட் பண்ணுதுன்னு இங்கேருந்து அப்படியே போய் எடுத்துட வேண்டியது, இப்படியே ஒன்று ஒன்றா எடுத்துட வேண்டியது. இப்படியே எடுத்துகிட்டு அடுத்த பூவில் போய் உட்காந்து அப்படியே வந்து சீடு வர வச்சிடுறது. இங்கே பாருங்கள், இதுலேயும் அப்படி தான் எடுத்து அப்படி இந்த ஸ்டிக்மாவில் போய் இது பண்ணி அப்படியே பண்ணி விட்டுடுறது. நம்ம என்ன வேலை செய்கிறோம் அப்படிங்கிறதே தெரியாமல், ஆனால் பார்த்திங்கன்னா நல்ல வேலைகள் செய்கிறது. இதே மாதிரி தான் சில மனிதர்கள் பார்த்திங்கன்னா நம்ம என்ன வேலை செய்கிறோன்னே தெரியாமல் சில கெட்டதையும் பண்ணி விட்ருவாங்க. இங்கே பாருங்களேன், இது வந்து நல்லதை தான் பண்ணிகிட்ருக்கு. அதுக்கான தேனியை உறிஞ்சுது, இதை எடுக்குது. இதெல்லாம் இயற்கை இல்லை, இதை ஒன்றுமே பண்ண முடியாது. ரொம்ப சூப்பர் இது, அழகு. இந்த எல்லோ பாருங்கள் எவ்வளோ டார்க்காக இருக்குன்னு. சீடா சீடா அழகு. இந்த சீடா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். 1 2 பூத்து இருக்குது, இந்த பக்கம் ஒன்று. ரொம்ப சூப்பராக இருக்குது. டுராண்டுட்டு வேணுமா தங்கங்களா? டுராண்டுட்டு இருக்குது. ப்ளாய்டேங்க வந்து விரிச்சு விட்டுட்டேன். இப்போ தான் நான் தான் விரித்தேன். இங்கே பாருங்கள், ப்ளாய்டேங் பியூட்டிஃபுல்லாக தங்கங்களா. இது சேலு கிடையாதுடா செல்லங்களா. வா, என்ன அழகு. நிறைய தடவை ஃபோட்டோ எடுத்தாச்சு, இருந்தாலும் இப்படி காமிக்கிறேன். இந்த அழகுல எப்படி இருக்குன்னு பாருங்கள். ப்ளாய்டிங் ஸோ ஸ்வீட் பாருங்க. மூன்லைட் ஷேடோ 8 நிமிஷம் வந்தோன்னு நம்ம 2 வீடியோவாக போட்டுக்கலாம் அதை. Crowning glory, crowning glory, beautiful crowning glory. ச்சே, சூப்பராக இருக்குது இந்த க்ரௌனிங் க்ளோரி. இங்கே பாருங்க, ஏய், இப்படியே வந்து ஃபோட்டோ எடுக்கலாமா? இங்கே பாருங்க, இது வந்து பார்த்திங்கன்னா என்னடா க்ளவுஸ் அப்படின்னு நினைக்கலாம். ஓகே, என்ன க்ளவுஸ்ன்னு பார்த்தா என் பையனும் பொண்ணும் இருந்துட்டு என்னை திட்டு திட்டுன்னு திட்டியாமா, உங்கள் கை எப்படி பாருங்கள், வெயிலே போய் நீங்கள் இருந்து எப்படி ஆயிட்டீங்க பாருங்கள். அதில் என் பொண்ணு ஒரு படி மேலே போய், அம்மா சன்லைட் வந்து குட் not குட்மா, ஓசோன்லலாம் ஹோல் வந்துச்சு, ஃப்ளோ சன்லைட்டில் எக்ஸ்போஸ் ஆகுறீங்களே நினச்சி இந்த குழந்தைங்களுக்கு இப்போயே இவ்வளோ அறிவா அப்படின்னு, க்ளவுஸாவது போட்டுக்கோங்கம்மா கையில், ஏன்னா ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் போட்டுக்குவேன், க்ளவுஸாவது போட்டுக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லுவாள். அதனால் அவங்க திருப்திக்காக தான் இந்த க்ளவுஸ். மற்றபடி எனக்கு வேலை பார்க்குறது கம்ஃபர்டபுளாக இருக்குது. அப்புறம் இதை துவைக்கணும், இது பண்ணணும், எவ்வளோ வேலை இருக்குது. அந்த ரைட் ஹேண்டில் என்ன பண்ணிட்டேன், இந்த இடத்துல ஒரு ஹோல் போட்டுட்டேன். ஏன்னா ஃபோனை யூஸ் பண்ணுறதுக்கு தானே. அதனால் க்ரௌனிங் க்ளோரி சூப்பராக இருக்குல்ல. இங்கே ஒரு சீடாக இருக்குப்பா. கொஞ்சம் பிள்ளைங்க வளர்ந்ததுக்கப்புறம் அவங்க வேலையும் நம்ம பேச்சையும் நம்ம கேட்குற மாதிரி இருக்குல்ல. ஆமாம், இங்கே பாருங்கள், குவான்டா டாஞ்சரின் ட்ரீம் எவ்வளோ டார்க்காக இருக்குது பார்த்தீங்களா. இது கொஞ்சம் ஸ்டாப் பண்ணியிருக்கேன் இப்போதைக்கு, நான் தரல யாருக்கும். இது வந்து நம்மளோட RP24ப்பா, RP24. இது கூட இந்த க்ளவுஸில் வச்சு பார்க்கும்போது என்ன அழகாக இருக்குது இல்லை. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது ப்ராக்டிக்கலாக அந்த க்ளவுஸ் போட்டுட்டு வேலை பார்க்குறது. பட் what to டூமா, முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் இது பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான் நான் இதை போட்டிருக்கேன். இப்போ அண்ணம்மா என்னம்மா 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 இப்படி பண்ணுறீங்களேம்மா, அழகுல மயங்க வைக்கிறீங்களேம்மா, இப்படி எடுத்துடலாமாம்மா? ஒரு பொண்ணு சொன்னா, பூவை எப்படி ஃபோட்டோ எடுக்கிறதுனே உங்களோட வீடியோஸ் பார்த்தே நான் இப்படி தான் சிஸ்டர் இது பண்ணுறேன். இதெல்லாம் தமிழ்ச்சி கார்டனுக்கு பெருமை தான், வேற என்ன. இங்கே சூப்பராக இருக்குல்ல, செம்ம அழகாக இருக்குது இந்த காம்பினேஷன், என்ன அழகாக இருக்குல்ல. ஹவாயின் அப்படிங்கிற ஒரு சூப்பர் வெரைட்டி தான் இவங்க, ஹவாயின். இது என்னடா அது, இது என்னடா அது, என்னது பெல்லா பிங்கா? ஓ, பெல்லா பிங்க்குன்னு அந்த பக்கம் மொட்டு தான் வச்சுருக்கு. ஓகே, மத்துசோன், வாவ் பியூட்டிஃபுல். எல்லாம் என்னங்க பீஸ். ஏய் டைகர் தங்கம், டைகர் பாருங்க, எல்லாமே மல்டிபிள் பெட்டெல்லாம் பூத்துருக்குது. இங்கே பாருங்களேன், ஐ சூப்பர்டா. ஏய் இப்போ டைகர், ஐயோ அதை கூட நம்ம ரெஃபரன்ஸுக்கு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாங்க. இருங்க வாரேன், இது எப்படியே வச்சு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கலாங்க. ஏன்னா டைகர் ரெஃபரன்ஸ்க்கு சில நேரம் ஃபோட்டோ தேடினா வரவே மாட்டேங்குதுப்பா. டைகர் அழகாக இருக்குதுல்ல. நீங்களே யாராவது ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதா எடுத்துக்கோங்க. அங்கே பாருங்க, இதுதான் டைகர். மல்டிபிள் பெட்டலில் எவ்வளோ அழகாக வந்திருக்குது. ஷே, சூப்பராக இருக்குது. மாலி மாலி எடுக்க எடுக்க குறையவே மாட்டேங்குது. மொட்டு சைஸை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. ஆத்தாடி, மெமரி ஆஃப் ரெட்டு பாருங்க, மெமரி ஆஃப் ரெட்டு இங்கே பாருங்களா, சூப்பராக இருக்குதுல்ல? மெமரி ஆஃப் ரெட். இது ஓரளவு ரெட்டிஷ் கலரில் வந்திருக்குப்பா. மெமரி ஆஃப் ரெட் ரொம்ப சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. 1 2 3 4 5 6 பூத்தது 7. அது போக முட்டை பாருங்கள், 1 2 3 4 5 6. அம்மா பியூட்டிஃபுல்லாக இருக்குது, அழகாக இருக்குது. சிண்ட்ரலா நீ என்ன கும்பிட்டுட்டு இருக்க? இரு உன்னை விரிச்சு விட்டுடலாம். ஹே சிண்ட்ரலா, நேற்று கூட்டமாக ஒரு வீடியோ ஒன்று போட்டேன், ஃபோட்டோ ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். அதை விட இப்போ பாருங்கள் எப்படி எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான்டா அதோட உண்மையான அழகே சிண்ட்ரலா. எப்படின்னா அப்படி ஒரு மாதிரி ஷார்ப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள், சிண்ட்ரல்லா சிண்ட்ரல்லா. இங்கே பாருங்கள், வாவ் பியூட்டிஃபுல் தங்கமே. ச்சே என்னங்க இது பெட்டல்ஸை பாருங்களேன். லாஸ்ட் லேயர் வந்து அங்கிட்டு இங்கிட்டுமா திரும்பிட்டு இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டாக அடுத்து வர 3 பெட்டல்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வர 3 பெட்டல்ஸும் எது ஏதோ நல்லா உத்து பாருங்க. இதை ஃபஸ்ட்டு கீழே இருக்குதுல்ல, என் கையிலேருந்து விரல்ல இருந்து அந்த லேயர் பாருங்கள். 1 2 3. ஓகே ஓகே, வே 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 ஆ ஏ அடா அவ்வளோ வர மாட்டேங்குது. வே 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 ஓகே ஓகே. அது வந்து 5 3 இல்லை 5 இல்லை 3 தானோ? ஆமாம் 3 தான். எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த என்னோட மிடில் ஃபிங்கர் இருக்குல்ல, அங்கே ஒரு இது, இந்த ஒன்று இருக்குது, லிட்டில் ஃபிங்கரில் ஒன்று. ஓகே 3. அடுத்த லேயர் 1, அதுக்கு மேலே இருக்க 3 வேறு, அதுக்கு மேலே இருக்க 3 வேறு. அப்போ 1 2 3 4 லேயரா? ஏம்மா சிண்ட்ரலா செம்ம பியூட்டி போ. Beautiful one, beautiful one, ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே ஒன்று பூத்துருச்சா? ஓகே, இவங்களும் அதே மாதிரி தான் பாருங்கள் எப்படி பூத்துருக்காங்கன்னு. ஷார்ப்பாக வரும்ப்பா. இதோட பட்ஸு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இதில் ஷார்ப்பாக இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி தான் வருது. ஸ்ரீ டவான் நிறைய பேர் கொடுத்தாச்சு. என்ன ஒரு ரெட்டுங்க இது, வேற லெவல் ரெட்டுங்க ஸ்ரீ டவான். ஆமாம், அப்படி ஒரு அழகு. ஒரு நாள் பூரா உட்காந்து மெனக்கெட்டு ஃபோட்டோ எடுக்கணுங்க. இந்த மாதிரி வச்சு வச்சு ஃபோட்டோ எடுத்து கேட்டலாக் ரெடி பண்ணணுங்க. கேட்டலாக்கு இங்கே பாருங்கள், அழகுமா, வேறு லெவல் பியூட்டி இது. அது எவ்வளோ வேலை தெரியுமா? ஜஸ்ட்டு கேட்டலாக்ங்கிறோம். ஃபோட்டோ எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? சரி இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக நிறைய பூத்துருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Happy gardening.